ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக க்ளீனாக சொல்லி கொடுக்க போகிறேன். நீங்கள் அது வந்து தள்ளி விடாமல் க்ளீனாக பாருங்கள். இப்போது பேக் சைடு வந்து நாம் கட் பண்ணி முதல்ல எடுத்து வச்சுட்டோங்க. அதை இந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், கீழ்ப்பக்கம் வந்து அந்த லென்த் லைன் போட்டுருங்க. லைன் வந்து மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்க, இந்த ஆம்கோல் சைடு பக்கம் மேல் பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்க. கீழ்ப்பக்கம் வந்து ஒரு 1 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்க. சரிங்களா? அப்புறம் பாருங்க, கீழ்ப்பக்கம் வந்து ஃப்ரண்ட் சைடில் ஒரு 3/4 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்க. அப்புறம் இந்த நெக் லைன் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிருங்க. சரிங்களா? இப்போது நெக்குடைய உயரம் வந்து நம்மளுக்கு 6 இன்ச்சு தேவைங்க. அது கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 6.5 இன்ச்சுக்கு நீங்கள் அங்கே மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்க, இந்த 3/4 இன்ச்சு நாம் தள்ளி மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கோடை வந்து அப்படியே இணைச்சிருங்க. அப்புறம் அந்த லாஸ்ட்லையும் அந்த கோடையும் நீங்கள் அப்படியே இணைச்சிருங்க. அடுத்தது பாருங்க, இப்போது நெக்குக்கு ஒரு பாக்ஸ் போட போகிறோம். நெக்குக்கு உண்டான ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. அடுத்தது பாருங்க, இந்த மார்பு சுற்றளவை 37 வருது இல்லைங்களா, அதை 4ஆக டிவைட் பண்ணி 9.25 இன்ச்சுக்கு ஒரு நீங்கள் சென்டரில் ஒரு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. சரிங்களா? இது வந்து டாட் மார்க்குங்க. ஃப்ரண்ட் சைடு அந்த டாட் மார்க்காக தான் இந்த மார்க்கு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த 37 4ஆக டிவைட் பண்ணானா 9.25 இன்ச்சு வருங்க. அது கூட ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 9.75 நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. இதுதான் சென்டர் நிப்பிள் பாயிண்ட்டுங்க. அடுத்தது பாருங்க, ஃப்ரண்ட் டாட்டுக்காக மெயின் டாட்டுக்காக 37 வந்து 3ஆக டிவைட் பண்ணனா 12.25 இன்ச்சு வருதுங்க. அது கூட ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 13.25 நீங்கள் கரெக்டாக அங்கே மார்க் பண்ணிடுங்க. இதுவுடைய ஃப்ரண்ட் டாட் வந்து மெயின் டாட்டுக்குடைய லென்த்துங்க இது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, அந்த 13.75லையே ஸ்ட்ரைட்டாக இந்த சைடையும் மார்க் பண்ணி அதை அப்படியே பாருங்க, நிப்பிள் பாயிண்ட்டையும் அங்கேயும் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. இந்த கோடு அந்த எண்டு வரைக்கும் இழுத்து விட்டுருங்க. சரிங்களா? அந்த எண்டுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணுங்க. இந்த சைடு 1 இன்ச்சு கீழே மார்க் பண்ணுங்க. சரிங்களா? அந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சென்டர் கிரீஸ் லைன் கோட்லேருந்து அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே கிரீஸ் லைன் கரெக்டாக நீங்கள் கோடு போட்டுருங்க.
சரிங்களா? அப்புறம் பாருங்கள், எங்கெங்கே நம்ம மார்க் பண்ணோமோ அந்த இடத்துல வீல் மார்க்லேயோ இல்லையோ இல்லைன்னா ஊசியிலையோ அங்கே ஒரு குத்தி உள்பக்கம் தெரிகிற மாதிரி மார்க் பண்ணுங்க. சரிங்களா? அந்த மார்க் எல்லா மார்க்கையும் மறக்காமல் எல்லா இடத்துலையும் அந்த மார்க் பண்ணிடுங்க. அப்போ தான் உள் சைடு இருக்கிற துணி வந்து நம்மளுக்கு எங்கே மார்க் ஆயிருக்குன்றது தெரியுங்க. இந்த நெக் ரவுண்டை வந்து நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அப்படியே ரவுண்டாக மார்க் பண்ணி மார்க் போட்டுருங்க. இல்லை நீங்கள் கையில் போட்டாலும் போடலாங்க, அது உங்கள் விருப்பம், கரெக்டாக போட்டுருங்க. அப்புறம் பாருங்கள், இப்போது இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து பேக் பார்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆம்கோல் சைடும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. மேல் பக்கம் ஷோல்டர் சைடும் ஆம்கோல் சைடும் அதே அளவில் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த ஆம்கோல் சைடு அந்த லாஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். சரிங்களா? வெளியிலேருந்து அந்த அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கேருந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். அப்புறம் கீழ்ப்பக்கமும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே கட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஊசியில் கரெக்டாக எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த சைடு 3/4 இன்ச்சு நம்ம தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம், அதுக்காக மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஊசியில் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டாக கீழ்ப்பக்கம் வந்து மார்க் பண்ணிடுங்க. தெரிகிற மாதிரி மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த மார்க் தெரியணும், அதையும் மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கீழே எக்ஸ்ட்ராவே நீங்கள் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இந்த சென்டர் கிரீஸ் லைனு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுங்க. ஸ்ட்ரைட்டாக கிரீஸ் லைன் மார்க் பண்ணிடுங்க. இப்போது நிப்புள் பாயிண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா சென்ட்ரு, அதை வந்து சென்டராக கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், 37 வந்து 3ஆக டிவைட் பண்ணானா 12.25 வரும். அது கூட 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 13.75 வந்து கரெக்டாக கீழ்ப்பக்கம் மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இது வந்து சென்டர் நிப்புள் பாயிண்ட்டு கோடு போட்டு விட்ருங்க. பாருங்கள், இந்த சென்டர் டாட்டையும் மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இந்த நிப்புள் பாயிண்ட்லேருந்து கீழே வந்து அந்த மெயின் டாட்டுக்கு வந்து 3 இன்ச்சு இருக்குங்க. 3 இன்ச்சு வந்து 3ஆக டிவைட் பண்ணானா டிவைட் பண்ணி பாருங்கள், கீழேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். 2 இன்ச்சுக்கு இந்த சைடும் கரெக்டாக நேராக மார்க் பண்ணிடுங்க.
சரிங்களா? இப்போ 1 இன்ச்சு கீழே இறக்கியிருக்கோங்க. இந்த 1 இன்ச்சு கூட இன்னும் 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 2 இன்ச்சு கீழே இறக்கிடுங்க. சரிங்களா? இந்த சைடு வந்து 2 இன்ச்சு இறக்கிடுங்க. அப்புறம் இந்த 2 இன்ச்சு இறக்கி இப்படியே நீங்கள் வந்து கிராஸாக கோடு போடுங்க. நாம் இந்த கிரீஸ் லைனில் மடித்து வச்சு தான் கோடு போட போகிறோம். அந்த சைடு 1 இன்ச்சு கீழே இறக்கிடுங்க. பாருங்கள், அந்த கிரீஸ் லைனுக்காக அப்படியே நீங்கள் மடிச்சிருங்க. பாருங்கள், இந்த கிரீஸ் லைன் வந்து 13.75 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா? அந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் மார்க் போட்டு பாருங்கள், நம்ம எங்கெங்கே மார்க் போட்டோமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக கிராஸாக கோடு போட்டுருங்க. கிராஸாக கோடு போட்டு அப்படியே கிராஸாக கரெக்டாக வெட்டி எடுத்துருங்க. எக்ஸ்ட்ரா பீஸை வந்து அதை வெட்டி எடுத்துருங்க. இப்போது இந்த டாட்டுடைய அகலம் பாருங்கள், 1.25 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. 1.25 இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்கள், இப்போது ஃபினிஷிங் டச் பண்ண போகிறோங்க. பாருங்கள், நெக் சைடு வந்து ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணி வீசுங்க. சரிங்களா? அதே ஃப்ரண்ட் சைடு வந்து மேல் பக்கம் ஷோல்டர் சைடு வந்து அப்படியே நெக் வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே கட் பண்ணுங்க. 1/4 இன்ச்சு உள்ளே கட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் நெக் லைனுக்கு பாக்ஸ் போட்டு கூட நீங்கள் கட் பண்ணலாம். அப்புறம் மேல் பக்கம் ஷோல்டர் ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணுங்க. அப்புறம் பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் சைடு குடச்சி வெட்ட போகிறோம். ஒரு 1/4 இன்ச்சு அப்படியே குடச்சி வெட்டுங்க. பாருங்க, இந்த ஃபினிஷிங் டச்சில் தான் இதுவுடைய ஃபிட்டிங்கே நம்ம அமைய போகுதுங்க. அந்த சுருக்கங்கள் எல்லாம் வராதுங்க. பாருங்க, இப்போது டாட்டுடைய அகலத்தை வந்து அப்படியே கிராஸாக மார்க் பண்ணுங்க. மேல் பக்கம் நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் அந்த டாட் போகக்கூடாதுங்க. அதை விட ஒரு அரை இன்ச்சு கீழே வச்சு மார்க் பண்ணி அந்த அரை இன்ச்சு கீழேயே நீங்கள் டிச்சிங் முடிச்சிருங்க. பாருங்க, அதே மாதிரி நம்ம அக்குள் சைட்லேயும் ஸ்ட்ரைட்டாக அந்த டாட்டை கொண்டு போயிருங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு டாட்டும் கொண்டு போயிருங்க. நிப்பிள் பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். இந்த சைடு ரெண்டு டாட்டும் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் இங்கே 1/4 இன்ச்சு பிடிச்சா போதுங்க, அக்குள் சைடும் ஃப்ரண்ட் சைடும். மெயின் டாட் வந்து 1.25 இன்ச்சுக்கு நாம் வந்து சக்கா வெட்டியிருக்கோம், அதை அப்படியே டாட் போட்டுருங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு 1/4 இன்ச்சு பிடிச்சா போதும்.
சரிங்களா? நீங்கள் இந்த மார்க் பண்ணி முடிச்சான்னா சென்டரில் வந்து ஒரு முக்கோண ஷேப் நம்மளுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து இவங்க கப் சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு சுற்றியும் மார்க் பண்ணுங்க. மொத்தம் வந்து 6 இன்ச்சு அகலம் கிடைக்குங்க. இவங்களுடைய கப் சைஸ் உடைய அகலம் வந்து 6 இன்ச்சுக்கு நம்மளுக்கு மார்க் கிடைக்குங்க. அது அப்படியே சுற்றியும் மார்க் பண்ணி விட்டுருங்க. இந்த மார்க்கெல்லாம் உங்களுக்கு எதுக்காக நான் பண்ணுறேன்னா, உங்களுக்கு புரியறதுக்காக தான் இந்த மார்க்கெல்லாம் பண்ணுறேங்க. ஆக்சுவலாக இந்த மார்க்கெல்லாம் நம்ம பண்ண வேண்டியதே இல்லை. எல்லாம் தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாங்க. ஓகே மக்களே, உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக இவ்வளவு நேரம் செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய உங்க வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மக்களே. நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுபவர் உங்கள் NSR Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி மக்களே, நன்றி, நன்றி, நன்றி.